சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். அருள்மழை பொழிந்திடும் அருணையின் தீபம் அண்ணாமலை மேல் ஒளிர்ந்திடும் தீபம். அருள்மழை பொழிந்திடும் அருணையின் தீபம் அண்ணாமலை மேல் ஒளிர்ந்திடும் தீபம். கருணையின் வடிவாய் மிளிர்ந்திடும் தீபம். கருணையின் வடிவாய் மிளிர்ந்திடும் தீபம். காண்பவர் கண்களுக்கொளி தரும் தீபம் அருணாச்சலமதின் கார்த்திகை தீபம். உலகத்தை காத்திட உதித்திட்ட தீபம். உலகத்தை காத்திட உதித்திட்ட தீபம். உள் ஒளி பெருக்கும் மாமலை தீபம். உள் ஒளி பெருக்கும் மாமலை தீபம். யோகியர் ஞானியர் தொழுதிடும் தீபம். யோகியர் ஞானியர் தொழுதிடும் தீபம். அடியவர் வாழ்ந்திட துணை நிற்கும் தீபம். அடியவர் வாழ்ந்திட துணை நிற்கும் தீபம் அருணாச்சலமதின் கார்த்திகை தீபம். ஆதியும் அந்தமும் உணர்த்திடும் தீபம் அன்பே சிவமென காட்டிடும் தீபம். ஆதியும் அந்தமும் உணர்த்திடும் தீபம் அன்பே சிவமென காட்டிடும் தீபம். மன இருளதை நீக்கி ஒளி தரும் தீபம். மன இருளதை நீக்கி ஒளி தரும் தீபம் அருணாச்சலமதின் கார்த்திகை தீபம். அருணாச்சலமதின் கார்த்திகை தீபம். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.